ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரிஷபராசி அன்பர்களுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைச்சிட்டு அடிமாடு மாதிரி ஒரு உழைக்கிற ராசினாலே அது ரிஷப ராசின்னு தான் சொல்லலாம். அப்போது இன்னை வரைக்குமே பசு எப்படி வந்து தன்னலம் கருதாத தன்னுடைய பாலை பத்து பேருக்கு கொடுக்குதோ அதே தான் ரிஷபத்தினுடைய குணம். சரி, நமக்கு செய்யலைனாலும் பரவாயில்ல, நான் அவங்களுக்கு கொடுத்துட்டு போகிற என்ன இருக்குது, நம்ம பண்ணுற புண்ணியம் ஏதாவது நம்ம பிள்ளைங்களுக்கு வரும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி ரிஷப ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இதுக்கு முன்னாடி பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருந்தார். பன்னெண்டுல குரு இருந்தாருன்னா விரய குருன்னு சொல்லுவாங்க. அப்போ எந்த அடிப்படையிலுமே ஒரு நல்ல விஷயம் நடக்கலை. ஏதோ பத்து ரூபாய் எடுத்துட்டு வந்தாலுமே தேவையில்லாத செலவாக தான் போகுது. பத்துல இருந்த சனி ப பட்டத்தையும் பதவியையும் பெயரையும் வந்து புகழையும் கெடுத்துட்டாரு. கஷ்டப்பட்டு கூட சரியான வேலை கிடைக்கல அப்படின்னு நினச்சி போராடிய அத்தனை பேருக்குமே ஒரு மிகச்சிறந்த வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைய போகுது. வருஷத்தினுடைய தொடக்க காலத்துல ஜென்ம குருவா இருந்தாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திற்கு பிறகு ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சியால ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு வராரு. ரெண்டுல குரு வராரு அப்படிங்கிறது ஒரு மிக பெரிய பலன் தரக்கூடியதா இருக்கும். குறிப்பா எண்ணங்கள் தெளிவடையும், சிந்தனைகள் தெளிவடையும், புதுவிதமாக இதுக்கு முன்னாடி யோசிச்சு வச்ச எல்லாத்தையுமே தெரிஞ்சு ஜெயிக்கக்கூடிய வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும். குறிப்பாக குடும்ப வாழ்க்கை இந்த மேஷராசி அன்பர்களை தாண்டி ரிஷப ராசிக்கு கடும் அழுத்தத்தை கொடுத்துருக்கும். ஏன்னா ரிஷபத்துக்கு ஒரு ஜென்மகுரு வரும்பொழுது ஒரு சிறைப்பட்ட வாழ்க்கை, நிறைய பேர் வந்து தனிமையில் வாடி இருப்பீங்க. மன உளைச்சலை போராடி யாராச்சும் ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு நினைச்ச நாட்கள் கூட இந்த ரிஷபத்துக்கு உண்டு. ஆனால் இப்போ ரெண்டுல குரு வரும்பொழுது உங்களுக்கு உங்களுடைய வாக்குக்கு ஒரு மிகப்பெரிய பலம் வரும். நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே பலிக்கும். நேற்று உங்களை உதாசனப்படுத்தவங்க எல்லாமே இப்போ உங்களை கையெடுத்து கொடுத்து வாங்க உட்காருங்கன்னு சொல்லக்கூடிய நிலைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு தள்ளப்படும். பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்ற பலன்களை உங்களுக்கு கடவுள் கொடுக்க போறாருங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு இடம் மாறணும் அப்படின்னு நினச்சவங்க கண்டிப்பாக மாறியே தீருவாங்க. இடமாற்றம் ஏற்படும். வீடு மாற்றணும்னு நினைக்கிறீங்க, ரொம்ப நாளாக ஒரு பழைய வீட்டில் இருக்கீங்க, புது வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக போவாங்க. ஒரு வாடகை வீட்டுக்கு குடி போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஒரு வீடே அமையலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட கண்டிப்பாக வீடு அமையும். பழைய வண்டி வாகனம் வச்சுருந்தீங்க, அதை வந்து புதுசாக மாற்றணும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக வாகனம் அமைந்தே தீரும். தொழிலில் வந்து ஏதாச்சும் ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக தொழில் மாற்றம் ஏற்படும். குறிப்பாக பிள்ளைங்களுக்கு சுபகாரியம் செய்து பார்க்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்க போகுது.
அஞ்சுல இருந்த கேது நாலுக்கு பெயர்ச்சி ஆகும் பொழுது பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல அனுகூலம், அதே மாதிரி பூர்வ புண்ணியத்தால் ஏற்படக்கூடிய பலன்கள் கிடைக்கும். மூதாதையர் சாத சாபம் இருந்துச்சு, பித்ரு தோஷம் இருந்துச்சு குடும்பத்தில், அதனால் நல்லது நடக்கலை, இல்லை பூர்வீக வீட்டுக்குள்ளேயே போயிட்டு சில வேலைகளை செய்ய முடியல அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக ரிஷபராசி அன்பர்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு ரெண்டுல குரு வர்றதால திருமண யோகங்கள் எல்லாமே கூடி வரும். கடந்த காலகட்டத்தில் தடைப்பட்ட திருமணங்கள் எல்லாமே தடையின்றி நடக்கக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். விரும்பிய ஒரு நபர்களை கல்யாணம் பண்ணக்கூடிய உங்களுக்கு சூழ்நிலை ஏற்படும். கடவுள் கொடுப்பாரு. கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே தீரப்போகுது. இதுக்கு முன்னாடி பணம் பணம் கொடுத்தேன் திரும்ப வரலை, இவங்களை நம்பி தான் கொடுத்தேன், அவங்க என்னை ஏமாத்திட்டாங்கன்னு நினச்சது எல்லாமே வந்துடும். அப்படி இல்லை நான் ஒரு இடத்துல கடன் வாங்கிட்டு அந்த கடனை கொடுக்க முடியாமல் தவிச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் அந்த கடனை வந்து சீக்கிரமாக நீங்கள் அடைப்பீங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு ரிமார்க்கபிளான சேஞ்ச் நீங்கள் எதில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, பதவி மாறும், பெயர் மாறும், புகழ் மாறும். வேலையில் ஏற்கனவே இருக்கீங்க அப்படின்னா புதிய பட்டமும் புதிய பொறுப்பும் புதிய பதவியும் உங்களை தேடி வரும். இதுக்கு முன்னாடி கடந்த ரெண்டரை வருஷமாக வேலையில் நீங்கள் நிம்மதியாக இருந்தீங்க அப்படின்னா கிடையவே கிடையாது. அலைச்சலாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குன்னு தான் புலம்பி இருப்பீங்க. அந்த சிக்கல்கள் எல்லாமே மாறும். அதே மாதிரி ஒரு அரசியல் துறையில் இருக்கோம், ஒரு அடிமாடு போல் உழைச்சிட்டு ப்ரமோஷனே கிடைக்கல, பதவி கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு புதிய பதவியும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்பவே அடியில் இருக்கீங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக அபரிவிதமான வளர்ச்சியை தரக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் இருக்க போகுது. குறிப்பாக பதினொன்றில் இருந்த ராகு பத்தில் வர்றதால ஒரு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்துவார். கண்டிப்பாக இது உங்களுக்கு யோகமான வருடமாக இருக்க போகுது. உங்களுக்கு ஜென்ம குருவாக இருந்தார், ஜென்மத்தில் இருந்த குரு அடுத்து ரெண்டாவது இடத்துக்கு வராரு. அப்போது குரு வக்ர நிவர்த்தி ஆகி ரெண்டில் வரும்பொழுது விரய செலவுகளும் உங்களுக்கு கட்டுக்குள்ளே கொண்டு வரும். குறிப்பாக குலதெய்வ அனுகூலம் ஏற்படும். சாமி கும்பிட்டு நடக்கலைன்னு நினச்சவங்க, கோயிலுக்கு போய் சில விஷயம் எனக்கு நடக்கலை அப்படின்னு வருத்தப்பட்டவங்க எல்லாருக்குமே இறைவனின் அருளோடு நல்ல விதமான சுப பலன்களை அனுபவிக்க போறீங்க. ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்ன மாதிரியான தொழில்கள்லாம் உங்களுக்கு இருக்கும்? இந்த துணி கடை வைக்கிறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் வைக்கணும், நகை கடை வைக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே உங்களுக்கு பெரிய ஜாக்பாட்டுக்குரிய வருஷமாக இருக்கும். நிறைய புதிய புதிய தொழில்கள் உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை நீங்கள் அடியெடுத்து வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அதில் உங்களுக்கு நல்ல பலன்களை கிடைக்க போகுது.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் வரைக்கும் உங்களுடைய படிப்பில் கொஞ்சம் கவனம் தேட தேவைப்படுது. நீங்கள் உங்களுடைய எஃபெக்டை வந்து அதிகமாக கொடுக்கணும். அப்போது மே மாதத்திற்கு வரைக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடிய எஃபெக்ட் ஆஃப்டர் மேக்கு அப்புறம் உங்களுக்கு பலனை கண்டிப்பாக தரும். மே மாதத்திற்கு பிறகு கல்வி ஸ்தானத்தில் குரு வருகின்ற காரணத்தால் கல்வியில் நல்ல பலன் கிடைக்கும். நல்ல எதிர்பார்த்த காலேஜில் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். ஏதாவது ஒரு அரியர் இருந்தாலுமே அது மே மாதத்துக்கு பிறகு நீங்கள் கிளியர் பண்ணிடுவீங்க. கஷ்டமான பேப்பராக இருந்தாலுமே அதை பாஸ் பண்ணி ஒரு டிகிரிக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரிஷப ராசிக்கு அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் இருந்தவங்களுக்கு ஒரு மிக சிறந்த தீர்வை கடவுள் புண்ணியத்தில் உங்களுக்கு ஆண்டவன் கொடுப்பாருங்க. அதே மாதிரி ஆறாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரனுக்கான நட்சத்திரம் பிற பிறக்கிறதால அடி வயிற்றுல இருக்கக்கூடிய நீர்க்கட்டி சம்மந்தமாக பல பிரச்சனைகளை பெண்கள் சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதே மாதிரி புத்திர பாக்கியம் இல்லாமல் வருத்தப்பட்ட பெண்கள் எல்லாருக்குமே நிச்சயமாக இந்த வருஷத்தில் புத்திர பாக்கியத்தை உங்களுக்கு கடவுள் கொடு கொடுத்து உங்களை திருப்திப்படுத்த போகிறாருங்க. ரொம்ப வருஷமாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணீங்க, ஆனால் உங்களுக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நிச்சயமாக இந்த வருஷத்தில் ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயத்தை உங்களுக்கு தருவார். தொழில் விஷயத்தை சார்ந்த பெண்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு தொழிலில் வெற்றியை தரக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் இருக்க போகுதுங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு பெண் தெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. செவ்வாய் அப்படி இல்லை வெள்ளிக்கிழமையில பக்கத்திலே இருக்கக்கூடிய அம்மனுடைய ஆலயம் எதுவாக இருந்தாலும் சரிதாங்க. அம்மன் கோவிலுக்கு போயிட்டு மனமுருக நீங்கள் வேண்டிக்கிட்டு ரெண்டு தீபம் போட்டு மனமுருக கடவுளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கோவிலை ஒரு மூன்று முறை வலம் வந்துட்டு உங்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் ஒரே நேர்கோட்டில் வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேளுங்க. நீங்கள் கேட்கும் பொழுது இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு கேட்கறது கொடுக்கப்படும். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நான்கு கிரகங்களுமே ஒரு நல்ல பலன்களை தரக்கூடிய வருஷமாக இருக்குதுங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு எண்பத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் இந்த வருஷம் மிக சிறந்த நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நாலுல கேது வராரு. அப்போது அம்மாவின் உடல் நலத்தில் ரொம்பவே நீங்கள் கவனமாக இருக்கணும். தாயின் மீது தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் சிலருக்கு வரும். அம்மா எது சொன்னாலுமே தயவு செஞ்சு விட்டு கொடுத்து போங்க. தாய் சொல்கிற வார்த்தைகள் எப்பயுமே தவறாக போகாது. இன்றைக்கி அவங்க சொல்கிறது கஷ்டமாக இருக்கும். அவங்க நல்லதே பேசினாலும் நீங்கள் எதிர்த்து பேசுவீங்க. இந்த சூழ்நிலையில் விட்டு கொடுத்து போங்க. வண்டி வாகனத்தில் போகும் பொழுது ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படணும். இரவு நேர பயணங்களில் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். தொழில்முறை சார்ந்த விஷயத்தில் மூன்றாவது நபர்களை நம்பி எந்த ஒரு முடிவுகளையும் பொறுப்புகளையும் தயவு கூர்ந்து ஒப்படைக்கவே கூடாது. இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் ஏற்படும்னு நம்ம சொல்லியிருந்தோம்.
அது அத்தனையுமே நல்ல மாற்றமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தாலே போதும். மற்ற விஷயத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் நல்ல வருஷமாகவே இருக்குங்க. மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ரிஷபராசி அன்பர்களுக்கு நம்ம சேனலில் நிறைய பதிவு போட்டிருக்கோம். எந்த கோவிலுக்கு போகணும், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்காக முக்கியமான மூன்று விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் போயிட்டு பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.